காளான் பால் சூப்பு பவுடர் யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. காலையில எந்திரிச்சுன்னு எல்லாரும் டீ கடைக்கு தானே போறாங்க, அதையே வீட்லயே இவங்க காளான் பால் சூப்பு போட்டு குடிக்க கூடாது. காளானோட இட்லி பொடி அதையும் மக்கள் விரும்புவாங்க. ஏன்னா காலைல எந்திரிக்கிறோம், இட்லி ஊத்துறோம், ஏதாச்சும் அதுக்கு சட்னி சாம்பார் வைக்கணும்ல, அதுக்கு பதில் காளானோட இட்லி பொடி வச்சு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். காளான்ல இருந்து சத்து மாவு, காளான் சப்பாத்தி மாவு, காளான் பிஸ்கெட்டு, காளான்ல லட்டு, காளான்ல நக்கட்ஸ் யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. காளான்ல நக்கட்ஸ் இதுவரை யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. காளான் வந்து நான் ஸ்டார்டிங்ல வந்து அளவாக தான் பண்ணிட்டு இருந்தேன். பத்துக்கு பத்துல தான் ஸ்டார்ட் பண்ணோம். எண்ணூறு ஆச்சு, எண்ணூறு ஆயிரத்தி அறுநூறு ஆச்சு, அப்படியே படிப்படியா படிப்படியா.
அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக sruthi herbal Laboratories ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு வரேன். அந்த இருபத்தஞ்சு வருஷம் சில்வர் ஜூப்ளி செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த சில்வர் ஜூப்ளியில் நாங்கள் என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்துகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி ஏழாவது பேட்ச் நடந்துகிட்ருக்கு. இந்த ஏழாவது பேட்சில் இன்றைக்கி நம்ம யாரை அறிமுகப்படுத்துகிறோன்னா சிந்துஜான்றவங்கள அறிமுகப்படுத்துகிறோம். அவங்க பார்த்தீங்கன்னா மஷ்ரூமில் வேல்யூ ஆடட் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. அவங்க அவங்க பிஸ்னஸை பற்றி இங்கே பேச வராங்க, நம்ம கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் சிந்துஜா, தேனி டிஸ்ட்ரிக்ட், கம்பம் பிளாக். பத்து வருஷமாக mushroom farm வச்சுருக்கோம். மஷ்ரூம் ஃபார்ம்னா சிப்பி காளான். சிப்பி காளான் மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் ஸ்டார்ட் பண்ணுறப்ப ஓரளவு யாருக்குமே தெரியாமல் இருந்துச்சு. இப்போ வந்து எல்லாத்துக்குமே தெரியும் சிப்பி காளான்னா என்ன அப்படின்ற அளவுக்கு மக்கள் எல்லாமே டெவலப் ஆகிட்டாங்க. காளான் வந்து நான் ஸ்டார்டிங்கில் வந்து அளவாக தான் பண்ணிகிட்டு இருந்தேன். பத்துக்கு பத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ காளான் வந்து நல்லா வந்துச்சு, நிறையா ஈல்டு வந்துச்சு, கொடுக்க முடியலை நம்மளால், என்ன பண்ணுறேன்னு தெரில. அப்போ வந்து நான் நார்மலாக ஒரு டெய்லர் தான். ஸோ நம்ம டெய்லரிங் பார்த்துக்கிட்டே நம்ம mushroom farm வைக்கிறோமே, இதை நம்ம ரன் பண்ணிடுவோமா அப்படின்ட்டு எனக்குள்ளே நிறைய கேள்விகள் வந்துச்சு, எதிர்ப்பு நிறையா வந்துச்சு. என்னடா தோட்டத்துலலாம் காளான் வெடிக்குது, அதெல்லாம் விட்டுட்டு இவங்க ஏன் இதை எடுத்து பண்ணுறாங்க, இது சேல் ஆகுமா, இதை இவங்க சக்ஸஸ் பண்ணிடுவாங்களா அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறைய கேள்விகள் வந்துச்சு. ஸோ நம்ம அதையெல்லாம் தவிர்த்துட்டு நம்ம இவங்க முன்னாடி அச்சீவ் பண்ணணும் அப்படின்ட்டு எனக்குள்ள ஒரு நம்பிக்கை, நான் எடுத்து வச்ச ஸ்டெப் அந்த மாதிரி இவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காட்டணும், எனக்குன்ட்டு ஒரு அடையாளத்தை நான் உருவாக்கணும் அப்படின்ட்டு நான் டெய்லரிங்கை விட்டுட்டு அப்படியேவும் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு வீட்டில் இருந்தவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க, நான் யாரையுமே குறை சொல்ல முடியாது. சரி நம்ம ஆரம்பிச்சிட்டோமே, ஈல்டு நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு, கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம், பத்தலை, கஸ்டமர் நிறையா வர்றாங்க, நிறையா கேட்குறாங்க, அடுத்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்றப்ப தான் பண்ணையை வந்து நான் கொஞ்சம் பெரிய லெவலில் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்டிங்கில் நானூறு பெட்டு போட்டது எண்ணூறு ஆச்சு, எண்ணூறு ஆயிரத்தி அறநூறு ஆச்சு, அப்படியே படிப்படியாக படிப்படியாக எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு கொண்டு போய்கிட்டே இருந்தோம் நாங்கள். நாளடைவில் வந்து மழை காலத்தில் ஊருக்குள்ளே காளான் எல்லாமே வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அந்த காளானை வாங்கிட்டு நம்ம காளான் கொஞ்சம் அப்படியே டவுன் ஆயிடுச்சு. இதை என்ன பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம யோசித்தோம். இதை நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுமே, என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிறதப்ப காய வச்சுட்டு நம்ம மதிப்பு கூட்டு பொருட்களை நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து காளான் பால் சூப்பு பவுடர் யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா நான் பத்து வருஷம் அப்போ அப்போ சரி நம்ம காளான்ல பால் சூப்பு பவுடர் பண்ணுவோம். காலையில் எந்திரிச்சோன்னா எல்லாரும் டீ கடைக்கு தானே போகிறாங்க, அதையே வீட்லேயே இவங்க காளான் பால் சூப்பு போட்டு குடிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக காளான்லேயும் காய வச்சு அதை பவுடர் பண்ணி காளான் பால் சூப்பு பவுடர் அப்படின்ட்டு நாங்கள் ரெடி பண்ணணும். ஸோ மார்க்கெட்டில் எனக்கு டிமாண்ட் ஜாஸ்தி இருந்துச்சு. இதை நம்ம ஏதாச்சும் வேற லெவலில் கொண்டு போகணுமே அப்படின்ட்டு சரி நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அடுத்து அப்போ இன்னும் அடுத்து என்ன பண்ணலாம், ரெகுலராக யாருமேவும் காளானோட சூப்பு பவுடர் மட்டும் சாப்பிட மாட்டாங்க, காளானோட இட்லி பொடி அதையும் மக்கள் விரும்புவாங்க. ஏன்னா காலைல எந்திரிக்கிறோம், இட்லி ஊத்துறோம், ஏதாச்சும் அதுக்கு சட்னி சாம்பார் வைக்கணும்ல, அதுக்கு பதில் நம்ம காளானோட இட்லி பொடி வச்சு தொட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே ஒன்று one by one one by ஒன்னாவும் ready பண்ணோம். இப்போ நான் ஒரு இருபது வெரைட்டி பண்ணுறேன் காளான்ல இருந்து மட்டும். காளான்ல இருந்து சத்து மாவு, காளான் சப்பாத்தி மாவு, காளான் பிஸ்கெட்டு. காளான் பிஸ்கெட்டெல்லாம் யாராவது சாப்பிட்ருப்பீங்களான்னு தெரியல. ஸோ நாங்கள் பண்ணோம், நல்லாவும் இருக்குது, மார்க்கெட்டில் நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம். காளான்ல லட்டு, காளான்ல நக்கட்ஸு யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. காளான்ல நக்கட்ஸ் இதுவரை யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பொருள் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வந்து இதில் என்ன ஒரு இதுனா, காளான்ல வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்கு, நார்ச்சத்து அதிகமாக இருக்கு, விட்டமின் டி இருக்கு. இது எல்லாமே நம்ம டைரக்டா போய் வாங்க முடியுமாங்கய்யா சார்? ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு ஒரு கிலோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மில்லி கிராம் வந்து புரோட்டீன் கண்டிப்பா அவங்களுக்கு தேவை. அந்த புரோட்டீன் அவங்க எங்க போய் வாங்குவாங்க? ஸோ நம்ம காளான்ல வந்து புரோட்டீன் அதிகமா இருக்கு, புரோட்டீன் அதிகமா இருக்கு, விட்டமின் டி இருக்கு. இதை மட்டும் நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்தாலே போதும், வேற எதுவுமே இல்லை தேவையில்ல. நம்ம இன்னைக்கு ஒரு ஐம்பது கிலோ இருக்கோம்னா ஒரு நாளைக்கு ஐம்பது கிராம் காளான் நம்ம சாப்பிட்டா அதுலயே நமக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே கிடைக்கும். ஸோ அதை வச்சுதான் நான் இது எல்லாமேவும் செய்ய ஆரம்பிச்சோம். நார்மலாக டெய்லி காளானா அத்தை காளானு குழம்பு, காளானு கிரேவி, காளானு ஐயோ இப்படியே வைக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள தோணக்கூடாது அப்படின்ட்டு தான் வெரைட்டியாக நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்கள் வெரைட்டியாக பண்ணோம். ஸோ வந்து எனக்கு காளான் நாளடைவில் டிமாண்ட் ஜாஸ்தி ஆயிடுச்சு, என்னால் காளான் கொடுக்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு அப்படின்னு யோசிச்சேன். அப்போ நம்ம மட்டும் உருவானா பத்தாதே, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்தையும் நான் உருவாக்கணும், அப்பதான் நமக்கு இன்னும் அடையாளம் கிடைக்கும். அப்படி அடையாளன்றதை விட எனக்கு காளான் கிடைக்கணும். ஸோ அதுக்கு பிறகுதான் நான் வந்து டிஎஸ்டின்ட்டு மஷ்ரூமுக்குமே படித்தேன். படித்து அதுக்குன்னு நான் பரிச்சு எழுதுனேன். அரியலூரில் போய் நூற்றி அறுபத்தி ஏழு பேரில் நான் மட்டும்தான் பாஸ் ஆனேன். ஸோ வந்து அதுக்கடுத்து என்ன பண்ணேன், கவர்மெண்ட் சர்க்காரில் போனேன். கவர்மெண்ட்லேருந்து நிறையா ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சேன் நான். கனரா பேங்க்கு, ஆர்சிட்டி, இந்த மாதிரி கேவிகே எல்லா இடத்துக்குமே நாங்கள் போய் ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பித்தோம். நம்ம லோக்கலையும் ட்ரைனிங் கொடுத்தோம். மந்த்லி வந்து செகண்ட் சாட்டர்டே எங்கள் ஃபார்மில் வந்து நாங்கள் ட்ரைனிங் கொடுப்போம், காளான் வளர்ப்பு அப்படின்ட்டு.
அது அதை தவிர்த்து மந்த்லி ஃபோர்த் சாட்டர்டே வந்து காளான்ல மதிப்பு கூட்டு பொருட்கள் அப்படின்ட்டு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வந்து இன்னைக்கு தேனி டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் என்னோட ஸ்டூடெண்ட்டே மூவாயிரம் பேத்துக்கு மேலே இருக்காங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட் இல்லாமல், ஸ்கூல் ஸ்டூடெண்ட் இல்லாமல் உங்களை மாதிரி ஏன்டர்பிரனர் ஆகணும், நாங்களும் தொழில் பண்ணணும், நாங்களும் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், எங்களுக்குன்ட்டு ஒரு அடையாளம் வேணும் அப்படின்ட்டு நிறைய ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு நிறைய இப்போ mushroom farm வச்சிட்டாங்க. அவங்ககிட்ட இருந்தும் நாங்கள் காளான் எல்லாம் நாங்கள் தான் வாங்கிட்டு இருக்கோம். சமீபத்தில் இவங்க சொன்னாங்களே mushroom farm வச்சிருக்கோம் அப்படின்ட்டு, என்னோட ஸ்டூடெண்ட் தான் என்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் அவங்க வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாங்க. அதை நான் சொல்றப்ப எனக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கு. ஏன்னா எனக்கு முன்னாடி அவங்க பேசுனாங்கல்ல, அது எனக்கு ஒரு பெருமை தானே. அப்ப இது எல்லாமே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், பண்ணையும் நாங்கள் டெவலப் பண்ணிட்டோம். அடுத்த கட்டத்துக்கு நான் போகணும்ல, அடுத்து என்ன பண்றது? அந்த பண்ணையை மட்டும் வச்சுட்டு இருந்தா பத்தாதுல்ல, அடுத்து நான் ஓடணும்ல, அடுத்து ஒரு பிராண்டை நான் உருவாக்கணும்ல. என்னுடைய பண்ணைக்கு நான் பேர் வச்சிட்டேன் எஸ் எஸ் திருக்கவி mushroom farm. அதை நான் பிராண்ட் ஆக்கிட்டேன். அதுக்குன்ட்டு ஒரு கடை வேணும். அந்த கடையை நான் எங்க போய் தேடுறது? சரி நம்மளே கடை உருவாக்குவோமே அப்படின்ட்டு கம்பத்திலேயும் ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணோம். Vilvam grow shoppe எங்களுடைய ஷாப் நேமு. ஸோ அங்கே அங்கே வந்துட்டு எங்களுடைய ப்ராடக்ட் எல்லாமே வச்சோம். அப்போ நம்ம கை வெளியே கொடுத்து தான் நாங்கள் அரைச்சிட்டு இருந்தோம். ஸோ நம்ம எத்தனை நாள் தான் நம்ம வெளியே கொடுத்து அரைக்கிறது? நம்ம மிஷின் இருந்தால் நம்ம எந்நேரம்னாலும் திடீர்னு ஒரு ஆர்டர் வரும், எட்டு மணி பத்து மணி ஆயிடுச்சுடா, இன்னைக்கு இவங்க கடைக்கு போனால் இந்த பொருள் கிடைக்கும் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கணும். அப்போ லோன் போட்டு மிஷினரியும் வாங்கி கொடுத்தாங்க எங்களுக்கு. அதில் எங்கள் எங்கள் கடையில் என்னென்ன மிஷின் இருக்குன்னா, பல்வரைசர் இருக்கு, மாவு அரைக்கிறது, பேக்கிங் மிஷின். ஸோ தேனி டிஸ்ட்ரிக்ட்ல யார்கிட்டயுமே இருக்காது. சக்தி மசாலா, ஆச்சி மசாலால எப்படி ரோல் மாதிரி வருது சரஞ்சரமா, அந்த மாதிரி மிஷின் இருக்கு. ஸோ ஒரு ஒரு கிலோல இருந்து அஞ்சு கிலோ வரை நம்ம வடை சட்டியில வறுக்கலாம். ஆனா அஞ்சுல இருந்து ஐம்பது கிலோ வறுக்கணும்னா என்ன பண்றது? அதுக்கு மிஷின் வேணும்ல. அதுக்கு பிறகுதான் ரோஸ்டர் மிஷின் வேணும்னு வாங்கினேன். இது எல்லாமே இருக்கு. நம்ம கடையில வேலை செய்யறாங்க. மேம் சொன்ன மாதிரி தான் ஃபர்ஸ்ட் யார் முக்கியம்? லேபர் தான் முக்கியம். என்னுடைய லேபர் சூப்பர் கேரக்டர். நான் திட்டுனாலும் எங்க வீட்டில் இருக்கிறவங்க திட்ட விட மாட்டாங்க. அவங்கள திட்டக்கூடாது. அவங்க தான் ஃபர்ஸ்ட் நமக்கு முக்கியம். அவங்க நல்லா இருந்தா தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அவங்கள எதையும் நீ சொல்லக்கூடாது அப்படின்வாரு. அந்த மாதிரி அவங்க சும்மா தான் ஈவினிங் டைம்ல இருக்காங்களே, இவங்களுக்கு ஏதாச்சும் நம்ம பண்ணணும் அப்படின்றதுனால இட்லி மாவு அரைக்கிற மிஷின் நாங்கள் எடுத்தோம். விசேஷத்துக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் இட்லி மாவு எல்லாமே அரைச்சு கொடுத்துருவோம். அரைச்சு கொடுத்துட்டு நார்மல் எங்களோட பிராண்ட்லேயும் வில்வம் க்ரோ ஷாப்பின்ட்டு போட்டு இட்லி மாவும் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நெல்லரிசி ஆரோ வாட்டர் மட்டும்தான், வேற அதில் எதுவுமே நாங்கள் சேர்க்க மாட்டோம். நல்லா இருக்கும். ஸோ லோக்கல் மாவு, ஏன்னா கேரளா விலைக்கெல்லாம் போகிறாங்க, அவங்களுக்குன்ட்டு ஐம்பது ரூபா போட்டு யாரும் மாவு வாங்க மாட்டாங்க. இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபானா எல்லாரும் வாங்கிட்டு போயிடுவாங்களே. அப்போ நம்ம அடுத்த இதையும் பண்ணலாம் அப்படின்றதுனால அந்த நார்மல் இட்லி மாவும் நாங்கள் போட ஆரம்பித்தோம். ஸோ ஒன் பை ஒன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போயிட்டே இருந்தோம். எல்லாமே முடிஞ்சு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணுமே, என்ன பண்றது அப்படின்ட்டு யோசிச்சோம். அப்ப நாங்க எங்க தேனி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற என்டர்பிரனர் எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணோம்னா, தேனியில ஒரு ஷாப் ஓபன் பண்ணோம் நாங்க. இப்பதான் ஒரு வாரம் தான் ஆகுது.
அது எப்படின்னா, நாங்கள் பண்ணுற எல்லா ப்ராடக்ட்டுமேவும் அந்த ஸ்டாலில் வந்தால் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஏ டு ஜெட் வரை கிடைக்கும். நாங்கள் என்னென்ன பண்ணுறோமோ அது எல்லாமே நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம். ஸோ அடுத்த கட்டம் எங்களுக்கு என்னென்னா, ஒவ்வொரு பிளாக்லேயும் ஒவ்வொரு கடை ஓப்பன் பண்ணலான்ட்டு இருக்கோம். இது எங்களுடைய அச்சீவ்மெண்ட். இதில் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நிற்க வச்சிருக்காங்கன்னா அதுக்கு முழுக்க முழுக்க எங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ், என்னை சுற்றி இருக்கிற என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், கேவிகே மெம்பர்ஸ் எல்லாரும் தான். ஸோ எனக்கு பேச வாய்ப்பளித்த சுருதி ஹெர்பலுக்கு மிக்க நன்றி.
சிந்துஜா மிக சிறப்பாக பேசினாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா மஷ்ரூமில் value added product soup soup item பண்ணுறீங்க. வேறு என்னம்மா பண்ணுறீங்க?
காளான் சூப்பு பவுடர், காளான் நக்கட்ஸு.
காளானை நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இது என்ன எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கணுமா?
ஆமாம் மேம்.
எண்ணெயில் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதான். பாருங்கள், என்னென்னமோ எல்லாம் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. புதுசாக இருக்குங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. உணவில் இவ்வளோ வெரைட்டிஸ் பண்ண முடியுமான்றது பார்த்தோம்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. மிக சிறப்பு. இவங்கக்கிட்ட ப்ராடக்ட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் போய் இவங்களுடைய நம்பரை எடுத்து இவங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு ப்ராடக்ட்ஸை வாங்கிக்கலாம். நன்றி.